யாழ போல் வேலை போல் ஆழம் விழுது போல் மாம நெஞ்சில் நான் இருப்பேனே. ஓஹோஹோ பதில் கூறு ஏ கண்ணம்மா. ஏ வாத்துக்குட்டிலா அப்படி இப்படி நவுண்டு நவுண்டு அவங்க வீட்டுக்கு இது போயிடாதீங்க டீ. சட்டில அடிச்சு கறியா காய்ச்சி குடிச்சு போறா பாத்துக்க. ஒழுங்கா எங்களுக்குள்ளே மேய்ங்க என்ன. ஏன் இழுச்சக்கா என்ன செய்றீங்க? யாட்டி வாட்டி குசுப்பா இந்த ஆட்டி இந்த வாத்துக்கு பூரா கூண்டுக்குள்ளே அடைஞ்சு கிடக்காட்டி கொஞ்ச நேரம் அவுத்து விட்டு இறைய பொறுக்கி விடுவான்னு சொல்லி தான் அவுத்து விட்டேன். அவுத்து விட்டு பாத்து இருக்கேன் டி. சரி சரி, காலையிலேயே வாத்த பூரா அள்ளி போட்டு மேய்க்கிறியோ? ஆமாட்டி குசுப்பா, வீட்டுல வேற வேலை என்ன இருக்கு, மாத்த மேய்க்க வேண்டியதா. இப்ப தம்பி நினைச்சிட்டு இருந்தேன் இந்த வாத்த பூரா கொண்டு அடைச்சு போட்டு வீட்டுக்கு வரலாம்னு இப்ப தம்பி நினைச்சிருந்தேன், நீயே வந்துட்டாடியே. அப்படி இழுச்சக்கா? ஆமாட்டி குசுப்பா, வா இங்க வந்து உட்காரு. ஆ சரி இழுச்சக்கா. ஏன்டி குசுப்பா என்ன தேடி நீ எப்போ இப்படி தூரம் வரமாட்டியே, இன்னைக்கு என்ன இப்படி தூரம் நடந்து வந்திருக்க என்ன?
ஏ இளிச்சக்கா புஷ்பாக்கா என்ன என்னை விட்டு ரகச்சி என்ன பேசுறீங்க?
ஏ எப்ப இவக்கு எப்படி தே மூக்கு வேர்க்குதோ ஓடியாந்துறாட்டி குசுப்பா வீட்ல இருந்து. அது அன்னைக்கு எப்படி பார்த்தா தெரியல நான் வந்ததே.
ஏ இளிச்சக்கா மூக்கு வேர்க்கல நாக்கு வேர்க்கல, ஏன் வீட்டு வழியா தானே புஷ்பாக்கா வந்துச்சு. அவசர அவசரமா நடந்து வந்துச்சு பாத்துக்க, அதை பார்த்துட்டு தான் ஓடியாந்தேன். ஆமா என்ன சங்கதி, எதுக்கு புஷ்பாக்கா காலையில இளிச்சக்காவை பார்க்க வந்திருக்க, என்ன சங்கதி சொல்லு கேட்போம்.
ஏன்டி அது ஒண்ணும் இல்லாட்டி நெட்டவள்ளி, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு சாமி கும்பிட்டோம்ல.
ஆமா சாமி கும்பிட்டோம், நான் கூட கொழுக்கட்டை நிறைய சாப்பிட்டேனே, கொழுக்கட்டை சுண்டல் லட்டெல்லாம் கிடச்சிச்சு. இனி அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருக்கணுமே.
ஏ எப்ப சோறு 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 அவ கிடக்குறாட்டி குசுப்பா, நீ என்ன சொல்லுன்னு சொல்லிட்டி. எக்க பிள்ளையார வீட்டுல வச்சு சாமி கும்பிட்டோம்ல, திருப்பி கொண்டு ஆத்துல போடணும்லக்கா. ஏட்டி ஆமாட்டியோ? ஆமாக்கா, அதுக்கு தாக்கா வந்து சொல்லதாக்கா வந்து நீங்க யாரும் சத்தம் கட்டாம இருக்கீங்களே, ஒண்ணுமே சொல்லல. அதை நான் சொல்லிட்டு போகணும். அந்த வாக்கா மறுபடியும் அதே மாதிரி சாமியை கும்பிட்டு கொண்டு ஆத்துல போட்டு வருவோம் பிள்ளையார. ஆமாட்டி அதுவும் சரிதான் டி, நான் ஆயிட்டே பணம் டி, ஞாபகம் இல்லாம டி. ஆமாக்கா, பிள்ளையார வீட்லயே வச்சுக்கிட்டு இருக்க கூடாதுல. நானும் நீங்க வருவீங்க வருவீங்கன்னு பார்த்து யாரையுமே காணோம். அதை சரி நம்மளே வந்து கூட்டிட்டு போயிருவோம்னு வந்தேக்கோ.
ஏன் எப்போ அதே மாதிரி சாமி கும்பிட போறியா? அப்போ அதே மாதிரி மறுபடியும் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் அவிப்பியா புஷ்பாக்கா?
ஆமாட்டி நெட்டவள்ளி, அப்புறம் சாமி பண்ணும்போது அவிக்கணும்லாட்டி, கொஞ்சம் கொஞ்சம் அவிச்சு சாமியை கும்பிட்டு அன்னைக்கு மாதிரி அவிக்காம கொஞ்சம் கொஞ்சமா அவிச்சு சாமியை கும்பிட்டும்டே.
அட ஏ புஷ்பாக்கா கொஞ்சம் கொஞ்சம் ஏன் மனசை கஷ்டப்படுத்துற, நிறையா தான் அவிவே, நான் நான் தான் இருக்கம்ல சாப்பிட்றதுக்கு.
ஏன்டி நீ நல்லா சாப்பிடுவட்டி, நீ என்னைக்கு சாப்பிடாம இருக்க, நீ நல்லா சாப்பிடுவ. அவிக்கணும்லட்டி, நான் ஒத்தாள கிடந்து அம்பிட்டு வேலையை செய்யணும்லட்டி. பாட்டு எங்கடாதான் கொஞ்சம் அவிக்கிறோம்ல, அவிக்கிறது நீயே அழிக்க.
அப்ப சரி அப்ப சரி, நான் சாமி கும்பிட வாரேன்னு.
சரிக்கா, அப்ப நான் போய் சாமி கும்பிட எல்லாம் ரெடி பண்ணவா, நீங்க வந்துடுறீங்களா? ஆ சேரட்டி குசுப்பா, நீ போய் ரெடியாக்கு, நாங்க வந்துடுறோம். சரிக்கா, வரப்ப இந்த சுடிதார்காரி முக்காடுக்காரி ஒத்த ரோசை எல்லாரையும் கூட்டியாங்க என்ன.
ஆ சரி சரி புஷ்பாக்கோ.
யாம்டி நெட்டவள்ளி, அப்படி உனக்கு தெரிஞ்ச ஆட்டோக்காரங்க இருந்தா யாரா இருந்தாங்கன்னா ஆட்டோக்காரங்களுக்கு சொல்லி வைடி, ஆத்துக்கு போறக்கு அம்பிட்டு வேற எப்படி நடந்தா போக முடியும்?
சரி புஷ்பாக்கோ, நான் சொல்லிடுறேன் புஷ்பாக்கோ.
ஆ நல்ல பெரிய ஆட்டோவை பார்த்து சொல்லிட்டியே.
சரிக்கோ.
ஏக்கா அப்ப நான் போய் முன்னாடி எல்லாம் செஞ்சு வைக்கிறேங்க்கா, நீங்க வாங்கக்கா. சேட்டி குசுப்பா போயிட்டு வா. ஏழிச்சக்க நீங்க அலங்காரம் பண்ணதை கிளைக்க மனசே வரல பாத்துக்கிடுங்க. அதனாலதான் கொஞ்சம் கொழுக்கட்டை சுண்டலை மட்டும் வேக வச்சு அதே மாதிரி வச்சுட்டேங்க்கா.
ஆமாக்கா, ஒரு வருஷம் கூட நம்ம இப்படி கொண்டாடினதே கிடையாதுல. இந்த வருஷம் நல்ல அலங்காரம்லாம் பண்ணி சூப்பரா கொண்டாடணும்ல, எப்படி கலைக்க மனசு வரும்? ஆமாட்டி, எனக்கு கலைக்க மனசே வரலட்டி. அதே மாதிரி செட் பண்ணி வச்சுட்டோம்ட்டி மறுபடியும். ஏம்டி குசும்பா பூவெல்லாம் ஒண்ணுமே வாடாம அப்படியே இருக்கேட்டி. அது வீட்டுக்குள்ள இருக்கல இழுச்சக்கா, வெளியில இருந்தா தானே காஞ்சு போகுது. இது வீட்டுக்குள்ளே இருக்கு. அதுவும் இல்லாம மூணு நாளா நல்ல மழையாவில இருக்கு, அதனால ஒன்றும் காயல பார்த்துக்க அப்படியே இருக்கு. அதுவும் பூ வச்சது யாரு? நம்ம நாலு பேர்ல. நம்ம நாலு பேர் மனசு நல்ல மனசு, அதனால வாடல போல.
ஏ எப்போ எப்படா கேப்பு கிடைக்குன்னு கிடப்பா போல. கொஞ்சம் கேப்பு கிடைச்சா போதும் வாயை போட்டு உருட்டு உருட்டுன்னு உருட்டிடுவா. ஏ புஷ்பாக்கா கொழுக்கட்டையில மறுபடியும் நிறைய அவிச்சு வச்சிருப்ப போல. இம்புட்டு எனக்குமா அவிச்சு வச்சிருக்க. ஏ எப்போ கொழுக்கட்டை சுண்டல் லட்டு என்ன ஒரே ஒரு குறை, அன்னைக்கு மூணு தட்டு லட்டு இருந்துச்சு, இன்னைக்கு ஒரு தட்டு தான்ல இருக்கு.
ஏம்டி கடையில் அம்பிட்டு தாம்டி இருந்துச்சு, இருந்ததை வாங்கிட்டு வந்து வைக்க சொன்னம்டியே.
வா சரி சரி, நம்மள மாதிரி நிறைய பேர் வாங்குவாங்க போல, அதனால லட்டு கூட தீர்ந்து போச்சு. சரி பரவாயில்ல, கொழுக்கட்டை இப்படி இருக்குல்ல, கொழுக்கட்டை ரெண்டு இலையில சுண்டல் இருக்குல்ல, லட்டு ஒரு தட்டு போதும் போதும், என்னோட வயிற்றுக்கு இது போதும்.
ஏம்டி யாருக்கும் கொடுத்து சாப்பிடணும்னு நினைக்கவே மாட்டியாட்டி? நீ ஒத்த அளவே எப்பயும் திம்பியாட்டி, புருஷனுக்காக தருவியா இல்ல மாட்டியா?
ஏ சுடிதார் கறி சோறுன்னு வந்துட்டா புருஷனாவது பிள்ளையாவது பாட்டி எங்கிட்டு எனக்கு அப்புறம் தாம்பட்டி எல்லாருக்கும்.
ரொம்ப நல்ல வட்டியே. சேரி சக்கா பூஜையை தொடங்குமா? ஆ சேரிட்டி குசுபா, சேரிக்கா சாமி பாட்டோட ஆரம்பிப்போமா? யாராவது சாமி பாட்டு பாடுறீங்களாட்டி?
ஏக்கா நான் பாடவா?
ஏ எப்ப நீ மட்டும் பாட்டு பாடுறேன்னு சொல்லி வாயை திறந்தேன்னு வச்சுக்கே, நல்ல நல்லன்னு கூட பார்க்க மாட்டேன், அப்படியே சாவடிச்சு குழிய நோண்டி வீட்டுக்குள்ளேயே போச்சு வச்சுறேன் பார்த்துக்க.
அட என்ன புதுப்பாக்கா இப்படியெல்லாம் சொல்ற?
ஆமாட்டி, அப்புறம் அப்படி சொல்லாம இப்படி சொல்லாம நீ பாடின பாட்டை தான் நாங்கள் கேட்டோம்ல. ஏ எப்ப காதுல தேனே வடிஞ்சிட்டு.
ஏ இழிச்சக்கா உனக்கு என்னை மாதிரி பாட முடியலன்னு பொறாம பாத்துக்கிடு.
ஏ எப்ப ரொம்ப தம்ப போறாம. சரிக்கா, அவள்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே இருக்காம நான் பாட்டு பாரு, நீங்க எல்லாரும் பின் பாட்டு பாடுங்க என்ன? சரிக்கா தொடங்குக்கோ. ஆவணி மாதம் பிறந்தவர் யாரு?
அவர்தானே பிள்ளையாரு,
ஆடும் வினைகளை அறுப்பவன் யாரு?
அவர்தானே பிள்ளையாரு,
ஆதவன் வணங்கிடும் தெய்வம் யாரு?
அவர்தானே பிள்ளையாரு,
பூமியை தாங்கும் புண்ணியன் யாரு?
அவர்தானே பிள்ளையாரு,
அனலாசுரனை தின்றது யாரு?
அவர்தானே பிள்ளையாரு,
ஆணவம் நீக்கும் நாயகன் யாரு?
அவர்தானே பிள்ளையாரு.
பிள்ளையாரப்பா, மக்களை எல்லாம் காப்பாத்தணும் பிள்ளையாரப்பா, நீதான் பிள்ளையாரப்பா துணையா இருக்கணும்.
ஏ பிள்ளையாரப்பா அடுத்த வருஷம் சீக்கிரமா வந்துருங்க, அப்பத்தான் எனக்கு கொழுக்கட்டையும் சுண்டலும் கிடைக்கும். இந்த வருஷம் வந்ததும் தெரியல போனதும் தெரியாத மாதிரிலாம் போறீங்க. ஏ எப்பா அடுத்த வருஷம் சீக்கிரம் வந்துருங்க என்ன. விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிதான் கொழுக்கட்டை சுண்டெல்லாம் அவிக்க தெரியும்னே சொல்றாளுங்க, இல்லைன்னா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு செஞ்சே தரமாட்டாளுவ. இன்னைக்கு தான் சும்மா தந்தாளுவ. நீங்களும் சீக்கிரம் போறேன்னு சொல்றீங்க.
ஏன் எப்ப ரொம்ப கவலைய பாரு கோட்டிக்காரி. எக்கோ அவ கவலை அவளுக்கு கோ. அதான முட்டி பாருட்டி எப்படி உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் பிள்ளையார் அடுத்த வருஷம் சீக்கிரம் வந்துருவார்ட்டியே.
ஏன்டி பிள்ளையார் சதுர்த்திக்கு மட்டுமே பிள்ளையார கும்பிடணும் இருக்கா? நாம வார வார வெள்ளிக்கிழமை கும்பிடுறோம்ல, உனக்கு வேணும்னா கொழுக்கட்டை அவிச்சு பண்ணாட்டியே.
ஏ சுடிதார்காரி நீ ஏட்டி பேசுறது? இன்னைக்கு தாம்டி எனக்கு தகுந்த மாதிரி நீ பேசியிருக்க. I love you D.
என்ன லபுக்கு புட்டியா? அப்போ உன் புருஷன் என்னடி செய்வ? ஏன் எப்ப நெட்டவள்ளி இருக்குன்னு ஊருக்கே தெரியும். ஏட்டி அவ பக்கத்துல உட்காந்து நீ கிறுக்காயிட்டியாட்டி? சாமிக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு என்னென்ன பேசுறாளுன்னு பாரு. இழுச்சக்கா இவ்வளவு விட்டா இப்படியே பேசிக்கிட்டு இங்கேயே உட்காந்துருப்பாளுங்க பாத்துக்க. நம்ம போவோம் காவு. ஆ சேரிட்டி எல்லாரும் எந்திரிங்க, சிலைய தூக்குவோம். ஆட்டோ வர சொன்னியாட்டி நெட்டவள்ளி?
ஏன் இழிச்சக்கா அதெல்லாம் சொல்லிவிட்டேன் பார்த்துக்க. சூப்பராக வந்து ரோட்டில் நிற்கிது, வாங்க போய் ஏறினா போதும்.
ஏன் எப்ப இது ஒன்னையாவது உருப்படியா செஞ்சியே? ஆ சரில எல்லாரும் போவோம், வாங்க எல்லாரும் போவோம்.
ஆ எந்திரிங்க எந்திரிங்க, போவோம் போவோம் எந்திரிங்க.
மூஞ்சி மோரையும் பாரு, மூஞ்சி மோரை. இவெல்லாம் ஒரு ஆள்னு இவள்கிட்ட போய் சொன்னேன் பாரு, என்னையும் சொல்லணும் மிட்டியே. ஊருக்குள்ள வேற ஆளே கிடைக்காது, இவளை போய் பிடிச்சி சொன்னேன் பாரு, ஏன் புத்திய செருப்பாலேயே கொண்டு நானே அடிச்சுக்கணும் மிட்டியே. அட வீடு புதுப்பா எதுக்கு இப்படி போட்டு புலம்பிக்கிட்டே வர? ஏன் இழுச்சக்கா நீயே பாரு இழுச்சக்கா, ஆளுங்க போற மாதிரி ஆட்டோ பிடிக்க சொன்னா லோட ஆட்டோ பிடிச்சி வச்சிருக்க, எப்படின்னு பார்த்தே இழுச்சக்கா. இதுல எப்படி இழுச்சக்கா ஏறி உட்கார? உள்ள இடம் இருந்தாவது ஏறி உட்காரலான்னு பார்த்தா உள்ள பூரா காய்கறி மூட்டையா கிடக்கு. இப்படி மேலே ஏறி உட்காந்து போக வேண்டியதா இருக்கே. ஏன்ட்டு என்ன செய்ய, இந்த கிரிக்கெட்ட போய் சொன்னீல, அப்ப வேண்டியது நமக்கு வேணும். அவன் பாரு, ஏன் புத்திய நானே விளக்கமாத்த கொண்டியே அடிச்சுக்கணும்.
ஏ எங்க புள்ள யாரு, அவன் நல்ல புள்ள யாரு, என் தங்க புள்ள யாரு, என் வெள்ளை புள்ள யாரு.
ஏ எப்ப இதுக்கு பாட்டு ஒண்ணுதான் கேடு. எக்க நிலைமைய பத்தியாக்கா பிடிக்க கூட ஒரு இடம் இல்லக்கா. வாங்கி ஒரு பிரேக் அடிச்சாம்னா எல்லாரும் போய் ரோட்ல கிடக்க வேண்டிய நிலைமையா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஏன் இவனு சூப்பரா இருக்கா பத்தி? மொட்டை மாடி மேல யாரு உட்காந்து போற மாதிரி இருக்கு, நல்லா சூப்பரா இருக்குல்ல.
சரி விட்டுட்டி, பிள்ளைங்க எல்லாம் நல்லா தான் இருக்கு, நீ கெட்டியா புடிச்சு கட்டி கோவப்படாதட்டி. சரி இழுச்சக்கா.
ஏன் இவன் அந்த கொழுக்கட்டை சுண்டலையும் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டோம்டா, தப்பு பண்ணிட்டேன்டா. கொஞ்சம் அள்ளி வச்சிருந்தோம்னா அந்த மொட்டை மாடியில வேடிக்கை பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே போயிருக்கலாம்.
ஏன் எப்ப ரொம்ப முக்கியம். ஏட்டி நல்லா புடிச்சு கட்டி சாமி, நல்லா புடிச்சு கட்டி ஆத்துல போறேன்னு சொல்லி ரோட்ல போடுறாம. ஏட்டி நல்லா தம்பி புடிச்சிருக்க, நல்லா கெட்டியா புடிச்சிருக்கம்டி, கீழே எல்லாம் உழுகாதட்டியே. வாங்கலாம் வாங்கலாம் நிவினே. ஏட்டி வண்டி போய்கிட்டே இருக்கே, ஆறு மட்டும் வர காணுமே. ஆறு எங்கிட்டு தூரத்துலடி கிடக்கு, வருமா வராதா?
ஏக்கு இருக்கு பிடிச்ச ஒத்த ரோசம் ஆறு எப்படி வரும்? ஆறை தேடி நம்மத்தையே போகணும். ஆறு எப்படி வரும் இங்க? ஏ வண்டிக்காரனே வண்டியை நல்லா அடிச்சு ஓட்டுங்க.
ஏட்டி அவ உயிரை கையில புடிச்சுக்கிட்டு உட்காந்துருக்கா மட்டும், இதுல வண்டி அடிச்சு ஓட்டுறாம்ல. உடனே வேணா கீழே போட்டு அடிச்சு ஓட்ட வேண்டியதான். வாய வச்சுக்கிட்டு சும்மா இருட்டி நெட்டவள்ளி வீடு போய் சேர வரைக்கும். ஆமாட்டியா உயிரோட போய் சேர மட்டும் என் புருஷனுக்கு நான் ஒரே பொண்டாட்டிட்டியாய்.
ஆமா எங்க புருஷனுக்குலாம் பத்து பத்து பொண்டாட்டி இருக்கு, வான் புருஷனுக்கு மட்டும் ஒரே பொண்டாட்டி. வாயை பாரு பல்ல பாரு. சிட் இது கூட சேர்ந்து சேர்ந்து எனக்கு இப்போ ஞாபகம் மறதியெல்லாம் ஜாஸ்தியா போயிருக்கு. அந்த கொழுக்கட்டையே சுண்டலையும் தூக்கிட்டு வந்திருக்கலாம், சாப்பிட்டாவது வந்திருப்பேனே. எப்படி பொக்குன்னு போற மாதிரி இருக்கே. ஏ சிமுக்கு சக்கா ஊஞ்சல் ஆடுது, ஏன் மஞ்சா குருவி ஊஞ்சல் ஆடுது.
ஆடுதுதே ஆடுதுதே, இங்க உசுறு ஊஞ்சல் ஆடுதுதே, பிடிக்கிற கூட இடம் இல்லாம ஆடிட்டுதே வாரோம். ஏம்டி வழி நடுக பாரு, விநாயகர் சதுர்த்திக்கு சிலை எல்லாரும் தம்பி வச்சிருக்காங்க, நல்லா அழகா இருக்குட்டியே. ஆமாட்டியே, நேத்தெல்லாம் நல்லா விசேஷமா கும்பிட்டுருப்பாங்க, எல்லாரும் வந்திருக்கலாம், மிஸ் பண்ணிட்டோம்ட்டியே. எங்க நமக்கு வீட்டுல குப்பை கொட்டவே நேரம் சரியா இருக்கு, இங்கெல்லாம் எங்க வந்து சுத்தி பார்க்க இந்த பிள்ளைங்களோட மாரடிக்கவே சரியா இருக்கு. சரி விடுங்கட்டி, அடுத்த வருஷம் ஒரு ரவுண்ட் அடிச்சிருவோம். ஆமாட்டி குசுப்பா, வீட்டுல சாமியை கும்பிட்டு அப்படியே மெல்ல வந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு போகணும்ட்டி, சூப்பரா இருக்கும்ட்டே.
ஆமா ஆமா இளிச்சக்கா, எல்லார் வீட்லயும் கொஞ்சம் கொஞ்சம் கொழுக்கட்டை வாங்கினா அதுவே ஒரு அண்டா கொழுக்கட்டை ஆயிரும். அதுவே நான் ஒரு வருஷத்துக்கு வச்சு வச்சு சாப்பிடுவேன்.
ஏன் எப்ப ஒரு வருஷத்துக்கு வச்சு சாப்பிடுவியா? நீ மனுஷி தானே உண்மையாவே? எக்க இந்த சந்தையே எங்களுக்கு ரொம்ப நாளா இருக்குக்கா.
யாட்டி யாராவது ஒரு ஆள் கிடைச்சிட்டா போதும்ட்டு எல்லாரும் வந்து தாளிப்பீங்க, சும்மா இருங்கட்டியே.
சேட்டி இந்த ஆறு தெரியுற மாதிரி இருக்கே, பக்கத்துல வந்துருச்சு போலயே. ஆ ஆமாட்டியே, பக்கத்துல வந்துருச்சுட்டியே, இனி போய் கரை பண்ண. ஆ சரிங்கட்டியே.
நான் இன்னைக்கான கடமையை நிறைவேற்றிடுவோமா?
நிறைவேற்ற முடியும். கமெண்ட பூரா படி என்னன்னு கேட்போம். சகானா செகண்ட் கமெண்ட் பின் பண்ணுங்க அக்கா. பண்ணியாச்சுமா. முரளி வி நான் கொடுத்த டைலாக் ரொம்ப அருமையாக சொன்னதுக்கு நன்றி. Thank you so much. இருபது செப்டம்பர் பிறந்தநாள் காணும் என் மகளுக்கு ஹாப்பி பர்த்டே திவ்யா என்று தனித்தனியாக கூறுங்கள். Best wishes to you all for getting great success for your videos. Thank you so much அப்பா, கண்டிப்பாக விஷ் பண்ணுறோம்.
Happy birthday Divya.
Happy birthday Divya, happy birthday Divya, happy birthday Divya, happy birthday Divya.
Arul Jini Nettavalli அக்கா சூப்பர், சிரிப்பு அடக்க முடியல, செம்ம காமெடி, thank you so மச்மா. ரேவதி நெட்டவள்ளி அக்கா நீங்கள் செம்ம காமெடி அக்கா, thank you so மச்மா. Very nice video, super, thank you so much. Sumitra Nettavalli அக்கா super comedy, thank you so மச்மா.
சரண், உங்க எல்லாரோட ஃபேன், உங்க வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாம பார்த்துடுவேன். Super, thank you so much பா, thank you so much.
Surya Prakash super அக்கா, எனக்கு பர்த்டே விஷ சொல்லுங்க நெட்டவள்ளி அக்கா. ஹாப்பி பர்த்டே சூரிய பிரகாஷ், எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், உடல் நலத்தோட ஆரோக்கியத்தோட இருக்கணும். Happy birthday. Hi லக்ஷ்மிமா, super அக்கா வீடியோ, நெட்டவள்ளி ஹாப்பி சூப்பர், செம்ம அக்கா லக்ஷ்மி, thank you so மச்மா. நெட்டவள்ளி love you. Premala முனிய பிள்ளைக்கு ஒரு பாட்டு பாடு. ஹாய் பிரேமலா முனிய பிள்ளை, பாட்டு பாடுறேன்னு. உன் குத்தமா ஏன் குத்தமா யார நானும் குத்தம் சொல்ல, நட்ட நடு வீதியிலே பாடி வந்த பைங்கிலியே. நம்பு நெட்டவள்ளி அக்கா உங்களோட சிரிப்பா இருக்கு அக்கா, thank you so much. நீங்களாம் சிரிக்கணும் தானே நாங்கள் வீடியோவே போடுறோம்.
கிளம் முகமது, உங்க வீடியோ பார்த்தாலே சோகமெல்லாம் மறந்துடும், ஹாப்பியா இருக்கும் எல்லாருக்கும் ஒரு ஹாய். ஹாய் தம்பி, thank you so much, thank you thank you. பொண்ணுமா வீடியோ வந்துருச்சு, சந்தோஷம் அக்கா, எனக்கும் சந்தோஷம், கமெண்ட் வந்துருச்சு. சவுந்தர் தம்பி நல்லா இருக்கீங்களா? மனசு ரிலாக்ஸராக இருக்கணும்னா உங்க வீடியோ பார்த்தாலே போதும். Thank you so much தம்பி.
ஹாய் வனிதா, சூப்பர் பாட்டு, உங்கள் பாட்டு நல்லா இருக்கு, thank you so மச்மா. இன்னைக்கு புரட்டாசி மாத வீடியோ மிகவும் அருமையாக இருந்தது அக்கா. என் பெயர் மரியா அஜித். ஹாய் மரியா அஜித், ரொம்ப நன்றி கமெண்ட் பண்ணதுக்கு. வைஷாலி ஸ்ரீ செம்ம நெட்டவள்ளி அக்கா, thank you so மச்மா. ரோகிணி அருண் ஹாய் நெட்டவள்ளி அக்கா, சூப்பர் வீடியோ சூப்பர், எப்படி இருக்கீங்க அக்கா? காலை வணக்கம். என் புரட்டாசி மாதம் கறி சாப்பிடக்கூடாது, கதை போடுங்க அக்கா ப்ளீஸ். கண்டிப்பாக போடுறேன்னுமா, எனக்கே தெரியாது, நான் தெரிஞ்சுட்டு போடுறேன்னு. நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா?
சாப்பிட்டியா? ரம்யா குட்டி என்ன பண்ணுற? வீடியோ சூப்பர்க்கா, நாங்களும் புரட்டாசி விரதம் அக்கா. சூப்பர்மா, நீ ரொம்ப நல்ல பிள்ளைம்மா. பொண்ணுமாக்கு ஒரு புதிய ஆசை வந்திருக்கு. நல்லா இருக்கு வீடியோ, பாட்டு சூப்பர். உங்களோட ஒரிஜினல் வாய்ஸ் கேட்கணும் அக்கா. நான் வேணா இதில் பேச முடியுமான்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்ன
ஹாய் பொண்ணு, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னோட ஒரிஜினல் வாய்ஸ் கொஞ்சம் வந்திருக்குன்னு நினைக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க பொண்ணு.
கீர்த்தி ஜாக் வீடியோ பார்த்து சிரிச்சிருக்காங்க.
ஹாய் நெட்டவள்ளி அக்கா, நான் பிரேமா. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அக்கா. Thank you so much Prema.
Soundar தம்பி அக்கா கிச்சன் டிப்ஸ் கொடுங்க, காட் பிளெஸ் you. நான் இன்னைக்கு இப்போ நிறைய வீடியோஸ் நானும் பார்த்துருக்கேன். ஆனால் இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு டிப்ஸ் இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன், அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. என்ன, இப்போ நம்ம ட்ரெஸ் எல்லாம் ஒன்றா ஊற வச்சிட்டோம்னா ஒரு ட்ரெஸ்ஸோட கலர் இன்னொரு ட்ரெஸ்ஸில் ஒட்டி பிடிச்சிரும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், போட்டு தே தேன்னு தேய்ப்போம். அப்படி இல்லாமல் கொஞ்சம் சுடுதண்ணி காய வச்சு அந்த சுடுதண்ணிக்குள்ளே நம்ம அந்த சாயம் பிடிச்ச ட்ரெஸ்ஸை முக்கி வச்சு அந்த கொஞ்சம் சோப்பு பொடியும் போட்டு முக்கி வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து துவைச்சோம்னா ஈஸியாக அந்த கலர் பூரா போயிடும். ட்ரை பண்ணி பாருங்க. என்ன யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஹாய் நெட்டவள்ளி அக்கா, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா அக்கா? எனக்கு ஒரு சாங் பாடுங்க நெட்டவள்ளி. சந்தோஷ் தனுஷ். கண்டிப்பாக பாடுறேன்ப்பா. ஏ செதுக்கி எடுத்த சேலையை போல் குலுக்கி தழுக்கி நிற்கிறியே, மெலிஞ்சு வளைஞ்சு குழஞ்சு தான் மனசுல தீய வைக்கிறியே. ரம்யா குட்டி அக்கா, எங்கள் வீட்லேயும் ஆடு மாடு இருக்குக்கா. எனக்கு ரொம்ப பிடிக்கும் வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறதுலாம். ஆனால் நாங்கள் சிட்டியில் இருக்கனால வளர்க்க முடியாது.
Hi sisters, I am Selvi. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அக்கா? எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வயிறு வலி, சீக்கிரம் சரியானும் ப்ரே பண்ணிக்கோங்க ப்ளீஸ். இப்போ உங்கள் வீடியோ பார்த்து சிரிச்சிட்டு இருந்தேன், வலி தெரியல sisters. Love you so much sister. செல்விமா கவலைப்படாதீங்க, சீக்கிரமாகவே உடம்பு குணமாயிருன்னு. நல்லா சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஸ்ட்ராங்காக இருக்கணும் இந்த மாதிரி டைமில். நான் சீக்கிரம் சரியாயிருன்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். God bless you. பொண்ணோட கமெண்ட், உங்கள் வீடியோ பார்த்தா சிரிப்பு மட்டும்தான் அக்கா. Thank you so much பொண்ணு, சிரிச்சிட்டே இரு எப்போ.
நெட்டவள்ளி அக்கா, முருகன் சாமி சாங்கு பாடுங்க அக்கா. ரேவதி. சஷ்டியை நோக்க சரவண பவனா சிஷ்டனுக்குதவும் செங்கதிர்வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கினியாட ஐயல் நடனம் செய்யும் மகிழ் வாகனனா. நெட்டவள்ளி அக்கா, நீங்கள் சூப்பராக பண்ணுறீங்க அக்கா. நான் துர்கா, எனக்கு ஒரு பாட்டு பாடுங்க. கண்டிப்பாக பாடுறேன் துர்கா. உன் தலைமுடி உதிர்வதை கூட தாங்க முடியாது அன்பே, உன் ஒரு நடி பிரிவினை கூட ஏற்க முடியாது அன்பே. பொண்ணு ஃபஸ்ட்டு கமெண்ட் பின் பண்ணுங்க அக்கா. பின் பண்ணி வச்சுட்டேன் பொண்ணு. நீங்கள் எனக்கு ரிப்ளை பண்ண மாட்டீங்க அக்கா. I love you all sisters. அச்சச்சோ, நான் ரிப்ளை பண்ணக்கூடாதுலாம் இல்லை, நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன் கண்டிப்பாக. எதுவும் நோட்டிஃபிகேஷன் எதுவும் வராமல் இருந்திருக்கும், சாரி. என்ன இனிமேல் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன் தம்பி. Love you too.
Hi Pavima, I am happy அக்கா. உங்கள் வீடியோ சூப்பர். சனிக்கிழமை புரட்டாசி சனிக்கிழமை விரதம் வீடியோ போடுங்க அக்கா. I love you all sweet sisters. எனக்காக ஒரு பாட்டு பாடுங்க அக்கா. சொக்கத்தங்க மூவிலேருந்து என்ன நினச்ச நீ என்ன நினச்ச சாங் பாடுங்க புஷ்பா அக்கா. கண்டிப்பாக பாடுறேன் நம்ம. I love you too.
ஏன் பேராசை நூறாசை கேட்கையில் அடி பூமல்லி நீ என்ன நினைச்சடி, ஆறேழு கட்டிலுக்கும் அஞ்சாறு தொட்டிலுக்கும் சொல்ல நினைச்சேன், நான் சொல்ல நினைச்சேன்.
செல்வி ஹாய். நெட்டவள்ளி அக்கா ஹாய்மா.
அக்கா நான் வாட்ஸ்அப் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாட்ஸ்அப் லிங்க் ஒர்க் ஆகலைன்னு சொல்கிறீங்க. நான் அது என்னன்னு செக் பண்ணி கண்டிப்பாக நான் உங்களுக்கு சீக்கிரம் சரி பண்ணுறேன்னா எல்லோரும் வாட்ஸ்அப் குரூப்பில் வாங்க.
காமேஷ் ஹாய். நெட்டவள்ளி comedy super, thank you so much. பொண்ணு first like, thank you so much பொண்ணுமா. ஜெயபால் நெட்டவள்ளி அக்கா காவாலையா பாட்டுக்கு டான்ஸ் ஆடுங்க அக்கா. ஐயப்பா டான்ஸ் ஆட இப்போ நேரம் இல்லையா தம்பி, கோச்சுக்கிடாத தம்பி. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக ஆடி காமிக்கிறேன், கோச்சுக்கிடாத தம்பி. அண்ணாதுரை I love you அக்கா, லவ் you two. Soundar Navaneeth தம்பி நீங்கள் எங்கே போனீங்க? ரொம்ப நாளாக ஆளையே காணோமே. எப்போ நம்ம வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுவீங்க, இடையில கொஞ்ச நாள் ஆளையே காணோம், எங்கே போனீங்க? ஹாய் நெட்டவள்ளி இழு அக்கா, இழிச்சக்கா, புஷ்பாக்கான்னு சுடிதார்கார அக்கா, முக்காடுக்கார அக்கா, எல்லாருக்கும் hi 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 Soundar தம்பி.
அக்கா என்னால் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ண முடியல அக்கா, நீங்கள் என்ன ஜாயின் பண்ணி விடுங்க அக்கா ப்ளீஸ். கண்டிப்பாம்மா நான் அது சீக்கிரம் சரி பண்ணுறேன்னு. ஹாய் நெட்டவள்ளி சூப்பராக இருக்கீங்க அக்கா. My name Prabha, husband name Kumar, பாப்பா நேம் மித்ரா. ஹாய் சொல்லுங்க அக்கா. Hi Prabha, hi Kumar, hi Mithra குட்டி, ஹாய் ஹாய். அக்கா எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்குமா? ஆனால் அது ஏதோ பிரச்சனைன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, நான் ரெடி பண்ணுறேன்னு.
எனக்கு இந்த கதைனா ரொம்ப பிடிக்கும், தினந்தோறும் பார்ப்பேன். என் பேர் Chitra. Thank you so much Chitra. Shakuntala hi hi. Tara பாப்பா வாட்ஸ்அப் லிங்க் ஒர்க் ஆகலை சிஸ்டர், கண்டிப்பாக அதை நான் சீக்கிரம் ரெடி பண்ணுறேன் என்னம்மா. அக்கா சகானா என்னோட பேர் சொல்லுங்க அக்கா ப்ளீஸ். ஹாய் சகானா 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 சகானா. சீ நெட்டவள்ளி அக்கா கொஞ்சம் உங்கள் கேரக்டர் சேஞ்ச் பண்ணுங்க, கேவலமாக இருக்குது. நான் என்ன செய்ய அப்படி ஆயிட்டேனே. சரி உங்களுக்காக வேணால் மாற்றிக்கிறேன்னு. ரம்யா குட்டி அக்கா என்ன ஃபாலோ பண்ணுங்க, ரம்யா கண்ணன் இருக்கும் அக்கா. நான் ஃபாலோ பண்ணிட்டேன் குட்டி, நீ போய் பாரு. கொழுக்கட்டை எனக்கு வேணும். My name Vanitha சொல்லுங்க. ஹாய் வனிதா, நான் கொழுக்கட்டை தாரேன் என்ன. அக்கா வாட்ஸ்அப் நம்பர் சொல்லுங்கள், எனக்கு லிங்க் நம்பர் எடுக்க தெரியலை. நான் அதை சீக்கிரம் ரெடி பண்ணி உங்கள் எல்லாருக்கும் சும்மா லைட்டாக தொட்டாலே வர மாதிரி ரெடி பண்ணி தாரேன் என்னப்பா. Thank you so much. Priya Priya hi சொல்லுங்கள் நெட்டவள்ளி அக்கா. ஹாய் பிரியா, ஹாய் ஹாய் அக்கா. My name Bhargavi அக்கா. நீங்கள் சூப்பராக வீடியோஸ் போடுறீங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது இழுச்சக்கா, very super, thank you so மச்மா. Hi அக்கா, லக்ஷ்மி வீடியோ சூப்பர்க்கா. நெட்டவள்ளி அக்கா லக்ஷ்மிக்கு ஒரு பாட்டு பாடுங்க அக்கா. கண்டிப்பாக பாடுறேம்மா. நிலாவேவா செல்லாதேவா என்னாலும் உன் பொன்வானம் நான். அப்துல் அப்துல் உங்கள் வீடியோ சூப்பர் அக்கா, love you so much. Love you too, thank you so மச்ப்பா.
சரி கமெண்ட் எல்லாம் முடிஞ்சிச்சு. நம்ம வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணுங்க. வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணால் எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல. லைக் பண்ணுங்கன்னு. டாடா பாய்.